ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அமெரிக்க அரசாங்கம் முதல்ல இந்த சாதியம் குறித்தான ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் போகும்போது அவங்களோட ரியாக்ஷன் எப்படியா இருந்துச்சு?
இந்த கேஸ் ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி அந்த அந்த டிபார்ட்மெண்ட் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அதாவது யூஎஸ் ஃபெடரல் கோர்ட்டோட கலிபோர்னியா கிளையில் நடந்த வழக்கு தான் இந்த ஹெச்ஏஎஃப் வெர்சஸ் சிஆர்டி. சீக்வன்ஸா சொல்லலாம்னா ஈஸியா இந்த ஒட்டுமொத்த வழக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபது ஜூன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் வரைக்கும் நடக்குது. இந்த ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் எப்படி ஒரு நேரேஷனை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிற காசு மற்ற மீடியா பலத்தெல்லாம் வச்சு தாங்க சொல்றதா இந்திய கலாச்சாரம், தாங்க சொல்றதா இந்தியர்கள் மனப்பான்மை அப்படின்னு ஒரு பெரிய ஒரு மாயத்தை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க.
Yasco Shirts and Dhotis.
Civil rights department சிஸ்கோக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்குறாங்க. சிஸ்கோல வந்து அலிஜிலி caste ஒரு ஜாதிய பாகுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி கலிபோர்னியா கோர்ட் என்ன சொல்லிருதுன்னா, இந்த வழக்குல வந்து டிபார்ட்மெண்ட் இருக்கும், டிபார்ட்மெண்ட்டை தனிச்சுட்டு நீங்க வந்து அவர்கிட்ட நேர நேரடியா இதை தீர்த்துக்க முடியாதுன்னு சொல்லி.
டிஸ்கிரிமினேஷனும் ஹிந்து மதத்தினுடைய ஒரு பார்ட்டாக அவங்க வந்து கிளைம் பண்றாங்களா அந்த இடத்துல?
இந்த டிஸ்கிரிமினேஷன் வந்து இந்து மதத்துல இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, மேனேஜர்ஸ் வந்து தன்னோட எம்ப்ளாயிய வந்து ஒரு பாகுபாடு நடத்துறாங்கன்னா அதுக்கு வந்து இந்த மேனேஜர்ஸ் பொறுப்பு கிடையாது, கம் நிறுவனம் தான் பொறுப்பு. ஒரு டீம்ல பேசிட்டு இருக்கும்போது நீங்க ரிசர்வேஷனுக்கு எதிர்ப்பா ஆதரவா அப்படின்னா, எதிர்ப்பா இருக்கவங்க எல்லாம் ரொம்ப தைரியமா பேசுவாங்க. ஆனா ஆதரவா இருக்கிறவங்க ரொம்ப அமைதியா தான் இருக்க வேண்டியது.
ஜூலை பதினெட்டுல கொடுத்த இந்த தீர்ப்புல வந்து முக்கியமான சட்ட புள்ளிகள் என்னவா இருக்கு?
ஜாதிய பாகுபாடு நடந்தா அரசு தலையிடும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அமெரிக்காவில் இருந்து மென் பொறியாளர் மற்றும் அம்பேத்கர் கிங் ஸ்டடி சர்க்கிளை சேர்ந்த மரியாதைக்குரிய கார்த்திகேயன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் விஷால்.
நலமா இருக்கீங்களா சார்?
ம் நல்லா இருக்கேன், நன்றி. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆஹ் சிறப்பா இருக்கேன் சார். ஆஹ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த சாதிய சிக்கல் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆஹ் இந்தியாவிலேயே இந்த சாதிய சிக்கல் அல்லது சாதி ஒழிப்பு இது சம்பந்தமான விவாதங்கள் போயிட்டு இருக்கிற சூழல்ல அமெரிக்காவில சாதியம் இருக்கு அப்படின்றது இந்தியாவில இருந்து பாக்குற எங்களுக்கு ரொம்பவே ஒரு ஆச்சரியமா இருக்கு சார். ஆஹ் சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா நிறைய சாதிய சங்கங்கள் வந்து அவங்க போஸ்டரே வந்து போட்டிருக்காங்க, இந்தந்த மாநிலத்தை சேர்ந்த சாதிய சங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அமெரிக்காவுல முதல் கட்டமா இந்த சாதியம் வந்து என்ன நிலையில இருக்கு சார் அங்க?
இப்போ இண்டிவிஜுவலா ஒரு ஒருத்தரும் அந்த ஜாதிய மனப்பான்மை கடந்து வர்றாங்கன்னா வர்றாங்களான்னா எல்லாரும் வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்காக எல்லாருக்குமே ஜாதி உணர்வு ஒரு வெறி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது.
அதே நேரத்துல இங்க ஜாதி ஃபண்டமெண்டலா எப்படி ஆப்பரேட் ஆகுதுன்னா, ஒரு ஒரு அவங்களே ஒரு குரூப்பா ஃபார்ம் ஆயிக்கிறது. அ நீங்க சொன்ன மாரி ஜாதி சங்கங்களுக்கு ஒரு ஒரு விழா வைக்கிறது, வாட்ஸ்அப் குரூப் இருக்கிறது. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல மத்தவங்கள சேர்த்துக்கிறது கிடையாது. அவங்க மட்டும் தனியா ஒரு அ ஃபங்ஷன் பண்ணிக்கிறது. அவங்க தங்கள தனிச்சு வச்சுக்கிறது. அதுதான் ஒரு இண்டிவிஜுவல் ஒரு குரூப் லெவல்ல இருக்கு. அ அதுக்கப்புறம் ரொம்ப இங்க இங்க வந்துட்டா ஜாதி போயிருமா அப்படின்றதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்ப ரீசென்ட்டா Indian T V channel, Tamil T V சேனல்லாம் இருக்குல்ல. தமிழ் டிவி சேனல்லாம் தங்களுடைய ஜாதிக்கு ஒரு மேட்ரிமோனி வச்சு, அதுல நீங்க வந்து பொண்ணு மாப்பிள்ளை தேடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அது முதல்லலாம் அட்லீஸ்ட் ஒரு ஒருத்தர் வராம ஒரு டெக்ஸ்ட் டெக்ஸ்ட்டா இருக்கும். அ நான் பார்த்த வரைக்கும். இப்பல்லாம் அந்தந்த கம்யூனிட்டிக்காரங்களே வந்து அவங்களே சொல்றாங்க. அது அமெரிக்கன் டெலிகாஸ்ட் தான் அது. அதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்புலாம் ஒண்ணும் கிடையாது. இப்போ இந்தியால இந்தியால இருக்குன்னா, இந்தியன்ஸ் இங்க இருக்காங்க. அந்த மணல்ல இருக்குன்னா, அது எதார்த்தம் இருக்க தான் செய்யும். அத வந்து நீங்க என்ன பண்ண முடியும்? ஒரு இண்டிவிஜுவல்ல மாத்த முடியுமா? அப்படின்னா, அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் எஃபோர்ட்டும் இருக்கு. ஒரு சோசியல் கண்டிஷனும் வேணும் அதுக்கு. ஆனா அதெல்லாம் தாண்டி ஏகேஎஸ்சியோட நிலைப்பாடுனா, அது வந்து ஒரு ஒரு பாகுபாடான நிலைமைக்கு போதா? ஒரு டிஸ்கிரிமினேட்டரி பொசிஷனுக்கு போதா? அப்படி போனா என்ன பண்ணலாம்? அப்படி போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அதெல்லாம் நாங்க பண்ணிட்டுருக்கோம்.
Okay sir. இந்த சாதியம் குறித்தான இப்போ கலிபோர்னியாவில நீங்க இருக்கிறதுனால ரீசெண்டா ஒரு கேஸும் வந்துச்சு. இப்போ அமெரிக்கா வந்து, அதாவது அமெரிக்க அரசாங்கம் முதல்ல இந்த சாதியம் குறித்தான ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் போகும்போது அவங்களோட ரியாக்ஷன் எப்படியா இருந்துச்சு? அவங்க இந்த சாதியம் குறித்து உணர முடிஞ்சுதா இது என்னன்றது?
முதல்ல அந்த அமெரிக்கன் லீகல் சிஸ்டம் ஜாதிய உணர முடிஞ்சுச்சா அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு புஸ்தகம் சொன்னோம்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். கேப்சரிங் caste இன் லா அப்படின்னு அன்னபூர்ணான்னு ஒருத்தவங்க புஸ்தகம் எழுதுறாங்க. யூகேல இருக்கிற ஒரு ஆன்டி caste ஸ்காலர் லாயர். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜாதின்றது அம்பேத்கர் இருந்த வரைக்கும் ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட், சோசியாலஜிஸ்ட் தான் அதெல்லாம் பேசுறாங்க. ஜாதி ஜாதியை பத்தி யார் ரிசர்ச் பண்ணுவாங்கன்னா, அந்த அவங்க தான் ரிசர்ச் பண்றாங்க. மானுடவியல் படிக்கிறவங்க, சமூகவியல் படிக்கிறவங்க. அம்பேத்கரை தொடர்ந்து எல்லாரும் ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அம்பேத்கர், பெரியாரை தொடர்ந்து ஹிஸ்டாரியன்ஸ் ஜாதியை பத்தி படிக்கிறாங்க, எக்கனாமிக் எக்கனாமிக்ஸ் படிக்கிறவங்க, பொருளாதாரம் படிக்கிறவங்க படிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஜாதியை பத்தி படிக்கிறாங்க. அது ஒரு இன்டர் டிசிப்ளினரி சப்ஜெக்ட் ஆகுது ஜாதின்றது. அப்போ ஜாதி எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு ரொம்ப கிளியரா தெரிய ஆரம்பிக்குது. ஆனா அன்னபூர்ணா என்ன எழுதுறாங்கன்னா, அப்படியே இருந்தாலும் ஒரு லீகல் ஸ்காலர்ஸ் வந்து காஸ்ட்டை படிக்கிறாங்களா அப்படின்னா அது வந்து கம்மியா தான் இருக்கு இந்தியாலே. அப்பனா அப்பனா உலகத்துல பாத்துங்க, அந்த புத்தகத்துல அதான் எழுதுறாங்க, capturing law, capturing caste in law அப்படின்னு. ஜா ஜாதி எப்படி சட்டத்துல உள்ளடக்கிறது அப்படின்னு. ஜாதினா ஜாதிய பாகுபாடு.
அதுல வந்து உலகமே பின்தங்கி தான் இருக்கிறதுனால இந்த கேஸ் ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி அந்த அந்த டிபார்ட்மெண்ட் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஸ்பெண்ட் பண்றாங்க. எப்பவுமே ஒரு எம்ப்ளாயி டிஸ்கிரிமினேஷன்ல இந்த ஊர்ல எப்படின்னா, ஒரு எம்ப்ளாயி வந்து பாதிக்கப்பட்டாருன்னா ஃபர்ஸ்ட் அவங்க ஹெச்ஆர்ட்ட சொல்லணும். அந்த ஹெச்ஆர் அதை அதை அட்ரஸ் பண்ணது வந்து எம்ப்ளாய்க்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்லைன்னா அவர் வந்து டிப் லேபர் டிபார்ட்மெண்ட் மாதிரி இங்கே வந்து சிவில் ரைட்ஸ் டிபார்ட்மெண்ட் அங்கே போய் சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஆறு மாசத்துக்குள்ள ஒரு முடிவு சொல்லிடுவாங்க, ஆமா இது வந்து டிஸ்கிரிமினேஷன் இருக்கு இல்லை அப்படின்னு. அதை சொன்னாங்கன்னா அவங்க வந்து அதை வச்சு கோர்ட்ல போய் கேஸ் ஃபைல் பண்ணிக்கணும் எம்ப்ளாயி. ஆனா இந்த விஷயம் நீங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கு புதுசா இருக்கிற ஃபர்ஸ்ட் முதல் தடவையா இருக்கிறதுனாலையும் புதுசா இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் எடுத்துக்கிறாங்க. அந்த ஜான் டோன் பாதிக்கப்பட்டவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. அப்படி பண்ணாலும் அவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல தான் கேஸ் ஃபைல் பண்றாங்க.
ஓகே சார், இப்ப இந்த கேஸ் வந்து நடந்த விஷயமும் சரி, அல்லது கலிபோர்னியாவுடைய நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பும் சரி, அதோடைய சீக்வன்ஸை வந்து கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க சார்.
இப்ப நீங்க கேட்ட கேஸ் வந்து அமெரிக்க ஹிந்து அமைப்பு வந்து கலிபோர்னியால இருக்கிற சிவில் ரைட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எதிர்த்தா எதிர்த்து தொடர்ந்த வழக்குல வழக்குல வந்து தீர்ப்பு அது.
ம்.
இந்த வழக்க அந்த வழக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணு மற்ற வழக்குகளோட ரொம்ப இணைஞ்ச வழக்கு. ஒண்ணு வந்து இந்த சிவில் ரைட்ஸ் டிபார்ட்மெண்ட் சிஸ்கோக்கு எதிராக போட்ட வழக்கு. அப்புறம் குமார் அப்படின்னு குமார் சின்ஹான்னு ரெண்டு கலிபோர்னியா மாநில கல்லூரி ப்ரொஃபசர்ஸ் அந்த மாநில கல்லூரிக்கு எதிராக போட்ட வழக்கு. மூணாவது வந்து அபிஷேக் அப்படின்னு சொல்லிட்டு சியாட்டல் வந்து caste discrimination தப்பு அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த சிட்டிக்கு எதிராக ஒரு வழக்கு தொடர்ந்தார். பட் அட்லீஸ்ட் அந்த மூணாவது மூணாவதுக்கு இதுக்கும் நேரடி சம்பந்தம் இல்லைனாலும் அட்லீஸ்ட் இந்த மற்ற ரெண்டு வழக்குகளுக்கும் இதுக்கும் இந்த கலிஃபோர்னியா ஹெச்ஏஎஃப்சிஆர்டி வழக்குக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கு. ஏன்னா இந்த மூணுமே கலிஃபோர்னியால நீதிமன்றங்கள் நடக்கிற வழக்கு. அதுல இந்த ஹெச்ஏஎஃப் சிஆர்டி வந்து கலிஃபோர்னியா வழக்கு கிடையாது, கலிஃபோர்னியால இருக்கிற யூஎஸோட ஃபெடரல் நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு. ஈஸியா சொல்லணும் எப்படின்னா, இந்தியாவில வந்து உயர் நீதிமன்றங்களுக்கு கிளை இருக்கிற மாதிரி அமெரிக்கால உச்ச நீதிமன்றங்களுக்கு கிளை இருக்கு. அதாவது யூஎஸ் ஃபெடரல் கோர்ட்டோட கலிஃபோர்னியா கிளையில் நடந்த வழக்கு தான் இந்த ஹெச்ஏஎஃப் சிஆர்டி. இப்போ சீக்வன்ஸா சொல்லலாம்னா ஈஸியா இந்த ஒட்டுமொத்த வழக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபது ஜூன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் வரைக்கும் நடக்குது. ஒட்டு மொத்தமா அஞ்சு வருஷம். அதை வந்து ஒரு மூணு ஃபேஸா பிரிச்சுக்கலாம். இந்த மூணு வழக்கும் எந்தெந்த எப்போ ஃபைல் பண்றாங்க, அதுல என்னென்ன முக்கியமான ஆர்டர்ஸ் வருது, இல்லை தீர்ப்புகள் வருது, அதுல எது எதை மையப்படுத்தி இருக்கு, அந்த மூணு ஃபேஸா பிரிச்சோம்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜூன்ல சிவில் ரைட்ஸ் டிபார்ட்மெண்ட் சிஸ்கோக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்குறாங்க. சிஸ்கோல வந்து அலிஜிலி caste ஒரு ஜாதிய பாகுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி. அது அந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஜூன்ல அமெரிக்கால கலிபோர்னியாவில் உள்ள ஃபெடரல் கோர்ட்ல போடுறாங்க. அதை போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர்ல அவங்களே அந்த கேஸை ஃபெடரல் நீதிமன்றம் மாநில நீதிமன்றத்தை மாத்துறாங்க. ஏன்னா கலிபோர்னியாவோட சிவில் ரைட்ஸ் லா வந்து சென்ட்ரல்ல இருக்கிற லாவை விட ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றதுக்காக. அப்போ ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர்ல மாத்தினோடனே சிஸ்கோ என்ன சொல்றாங்கன்னா, இது இந்த ப்ராஜெக்ட் இந்த வழக்கு வந்து சிஆர்டி தலையிடக்கூடாது, நாங்களே டைரக்டா எம்ப்ளாயிட்ட பேசி இதை ஒரு ஆர்பிட்ரேஷன் பண்ணி தீர்த்துக்கிறோம், நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. அப்படி மனு வந்து தாக்கல் பண்ணிட்டு இருக்க அதே நேரத்துல இந்த ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன்ற அமைப்பு வந்து சிஆர்டி தன்னோட கம்ப்ளைண்ட்டுகள் கம்ப்ளைண்ட்ல சிஸ்கோக்கு எதிரான கம்ப்ளைண்ட். அப்போ வந்து சிஸ்கோக்கு மட்டும் இல்லை, சிஸ்கோல இருந்த ரெண்டு மேனேஜர்ஸ் சுந்தர் ரமணா அவங்களையும் சேர்த்து தான் சிஆர்டி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. அதுல இந்து மதத்துக்கும் ஜாதிக்கும் சம்பந்தம் இருக்கு, இந்து ஜாதின்றது ஒரு இந்து மதத்தோட ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு சோசியல் ஆர்டர் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது வந்து இந்து மதத்தை ஃபாலோ பண்றவங்களோட உரிமைகளுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல் சொல்லிட்டு அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜனவரியில எங்களையும் இந்த கேஸ்ல சேர்த்துக்கங்கன்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பிப்ரவரியில இந்த சிஸ்கோ வந்து இதை ஒரு ஆர்டினன் இதை ஒரு ஆர்பிட்ரேஷன் மூலம் தீர்த்துக்கலாம்னு சொல்றாங்க இல்லையா, அதை வந்து கோர்ட் வந்து முடியாதுன்னு சொல்லிடுது. இல்ல அதுக்கெல்லாம் வழி கிடையாது, ஏன்னா இந்த சிவில் ரைட்ஸ் டிபார்ட்மெண்ட்டே எதுக்கு அமைக்கப்பட்டிருக்குன்னா இந்த மாதிரி ஒரு ஊழியர் பாதிக்கப்பட்டாருன்னா அவர் சார்பா வாதாடுறதுக்காகவும் நிக்கிறதுக்காக தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க அப்படி அவர் அவங்கள தனிச்சுட்டு நீங்களா டைரக்டா ஆர்பிட்ரேஷன் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதை வந்து அப்பீல் பண்றாங்க சிஸ்கோ. அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட்ல தான் அதுல ஒரு ஃபைனல் தீர்ப்பு வருது. கோர்ட் என்ன சொல் யூஎஸ் கலிஃபோர்னியா கோர்ட் என்ன சொல்லிடுதுன்னா, இந்த வழக்குல வந்து டிபார்ட்மெண்ட் இருக்கும், டிபார்ட்மெண்ட்டை தனிச்சுட்டு நீங்க வந்து அவர்கிட்ட நேர நேரடியா இதை தீர்த்துக்க முடியாதுன்னு சொல்லிடுது. இதுதான் முதல் ஃபேஸ்.
இப்ப இந்த முதல் வழக்குல நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது, ஹிந்து மதத்தினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொன்னாங்க அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் சொல்றீங்க. இப்போ அப்கோர்ஸ் அது அவங்க சொன்னதுல வந்து ஒரு பார்ட் உண்மை நம்ம எடுத்துக்கிட்டாலுமே டிஸ்கிரிமினேஷனும் ஹிந்து மதத்தினுடைய ஒரு பார்ட்டாக அவங்க வந்து கிளைம் பண்றாங்களா அந்த இடத்துல அந்த அமைப்பு?
ஓ இல்ல, அவங்க அவங்க ஆர்குமெண்ட்டே அதுதான், ஜட்ஜ்மெண்ட் அதுதான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த டிஸ்கிரிமினேஷன் வந்து இந்து மதத்துல இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, பின்னாடி பார்க்கலாம். கோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா, இந்து மதத்துல அந்த டிஸ்கிரிமினேஷன் இல்ல அப்படின்னா அப்படி இருக்கு இல்ல, ஆனா நீங்க அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா உங்களுக்கு சட்டம் எதிராக இருக்காது.
ஓகே ஓகே.
இந்து மதத்துல எதிர்க்க எதிர்க்கா இல்லையான்னு இல்லை, நீங்க நீங்க வந்து ஒரு ஜாதிய பாகுபாடா நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களை உங்க மேல சட்டம் பாயும், நீங்க நடந்துக்கலன்னா பாயாது, அவ்வளவுதான்.
இல்ல சார், இப்போ இந்த வழக்குல வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் இந்த ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த சினாரியோ கொஞ்சம் சொல்லுங்க சார். அது எந்த இடத்துல அந்த தீர்மானம் பண்ணாங்க?
இப்ப ரெண்டாவது ஃபேஸ் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிக்குது. இப்ப செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் சிஆர்டிக்கு எதிராக ஃபெடரல் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுறாங்க. ஏன் அப்படின்னா, இவங்க இங்க தன்னை இன்டர்வீனரா சேர்த்துக்க சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிப்ரவரியில சொல்லியிருந்தாலும், எப்போ வந்து ஒரு அரசியல் அமைப்பு வயலேஷன் நடக்குது, ஏன்னா ஒரு ரிலீஜியஸ் ரைட்ஸ் வயலேஷன்றது அரசியல் அமைப்பு வயலேஷன் அமெரிக்கால. அப்படி நடந்துச்சுன்னா அது நீங்க ஃபெடரல் கோர்ட்டுக்கு தான் போகணும். அப்போ அவங்க ஃபெடரல் கோர்ட்ல போய் இந்த சிஆர்டி வந்து சிஸ்கோக்கு எதிராக போட்ட வழக்கு வந்து இந்து மதத்தை ஃபாலோ பண்றவங்களோட மத உரிமையை பாதிக்குது. ஏன் அப்படின்னா அவங்க இந்து மதத்தையும் காஸ்டையும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஒரு வழக்கு நடந்தா சிஆர்டி இப்படி சொன்னா இந்து மதத்தை சார்ந்த மத்த மத்த ஜாதியினர் ஒரே ஒரே ஒன்னா வேலை பார்க்க முடியாது அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணாங்க. அதெல்லாம் கிளைம் பண்ணி ஒரு வழக்கு போடுறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர்ல இந்த ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி குமார் சின்ஹா அப்படின்ற ரெண்டு சிஎஸ்சி ப்ரொஃபசர்ஸ் வந்து அந்த கலிஃபோர்னியா மாநில கல்லூரிகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில காஸ்ட்டை வந்து தங்களுடைய பாலிசி caste discrimination தங்களோட பாலிசியில சேர்க்கிறாங்க. மற்றதெல்லாம் இருக்கிற மாதிரி ஜெண்டர், ரேஸ், எத்னிசிட்டிலாம் இருக்கிற மாதிரி ஜாதியையும் சேர்க்கிறாங்க. அதுல வந்து இப்போ நம்ம இவ்வளவு நேரம் டிஸ்கஸ் பண்ண மாதிரி சிஸ்கோ சொன்ன மாதிரி ஹிந்து மதத்துக்கும் காஸ்ட்டுக்கும் லிங்க் எல்லாம் இருக்கா அப்படின்னு இந்த பாலிசியில இருக்கா, அந்த பாலிசியில அப்படிலாம் எதுவுமே இல்லை. அந்த பாலிசியில caste அப்படின்னு மட்டும் இருக்கு. டிஸ் யாராவது ஜாதிய பாகுபாடுல பாதிக்கப்பட்டா இந்த பாலிசி வந்து அவங்களை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு. ஆனா அந்த ப்ரொஃபசர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இதுல வந்து இந்து மதம்னு மென்ஷன் பண்ணனாலும் இந்த பாலிசியை யாரு ப்ரொபோஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு அப்படி ஒரு ஐடியா இருக்கு, அதனால நாங்க வந்து நீதிமன்றத்தை நாடுறோம்னு சொ சொன்னாங்க. இந்த இந்த கேஸ் அவங்க ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்ல என்ன நடக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, இந்த சிஆர்டின்றது சிஸ்கோக்கு எதிராக மட்டும் வழக்க போடல, சுந்தர் அப்புறம் ரமணான்னு ரெண்டு மேனேஜருக்கும் வழக்கு போடுறாங்க. அந்த மேனேஜர்ஸ் தங்களை எப்படி நாங்க இதில் சம்மந்தப்படலைன்னு அவங்க கிளைம் பண்றாங்கன்னா கோர்ட்ல கலிஃபோர்னியால ஒரு பெக்குலியரான லா இருக்கு, டிஸ்கிரிமினேஷன் ஹாரஸ்மெண்ட். ஒன்று வந்து பாகுபாடா நடத்துறது, ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு இதில் அடி அடிப்படையில், அது வந்து பாலினமா இருக்கலாம், ஜாதியா இருக்கலாம், நேஷனல் தேசியமா இருக்கலாம், அப்படி நடத்துறது. இன்னொன்று ஹாரஸ்மெண்ட், தொந்தரவு பண்றது. இப்போ எப்ப மேனேஜர்ஸ் வந்து தன்னோட எம்ப்ளாயியை வந்து ஒரு பாகுபாடா நடத்துறாங்கன்னா அதுக்கு வந்து இந்த மேனேஜர்ஸ் பொறுப்பு கிடையாது, கம் நிறுவனம் தான் பொறுப்பு. அதே நேரத்தில் அவங்க வந்து மற்ற வேலையை தாண்டி மற்றவங்களை தொந்தரவு பண்ணாங்கன்னா, எம்ப்ளாயிஸை தொந்தரவு பண்ணாங்கன்னா அது வந்து இண்டிவிஜுவல்ஸ் மேனேஜ் மேனேஜர்ஸோட பொறுப்பு. அதை அவங்க சைட் பண்ணி தங்களை விடுவிக்க சொல்றாங்க.
ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து சிஆர்டியும் அவங்க பேரை வந்து வித்ட்ரா பண்ணிடுது கம்ப்ளைண்ட்ல இருந்து. சிஸ்கோக்கு எதிராக மட்டும் வழக்கு நடத்தணும். ஆனா Indian media especially including the leading மீடியாஸ்லாம் என்ன சொல்லிடுறாங்கன்னா, சிஸ்கோ வழக்கே போன மாதிரி ஒரு ப்ராபகண்டாவை இந்த ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் மற்ற இந்துத்துவக்காரவங்க எடுக்கிறாங்க. பட் அவங்க மட்டும்தான் அதுல டிராப் ஆகிறாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ ஹெச்ஏஎஃப் வர்சஸ் சிஆர்டி ஃபைல் பண்ணாங்க இல்லையா செப்டம்பர்ல சிஆர்டிக்கு எதிராக, அதோட ஃபெடரல் நீதிமன்ற தீர்ப்பு வந்து ஆகஸ்ட்ல வந்துடுது, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதை வந்து ஃபெடரல் நீதிமன்றம் வந்து ஹெச்ஏஎஃப் வழக்கை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுது. ஒண்ணு வந்து உங்களுக்கு இப்படி சொல்றதுக்கு ஸ்டாண்டிங்கே இல்லை, ஏன்னா நீங்க ஒட்டுமொத்த இந்துக்களுடைய பிரதிநிதியாகவும் ஒட்டுமொத்த மதத்தை ஃபாலோ பண்ற அமெரிக்கால இருக்கிற பிரதிநிதியாகவும் நீங்க இருக்க முடியாது, அதனால ரிஜெக்ட் பண்றோம். அதே நேரத்துல இந்து மதத்துக்கும் ஜாதிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு மட்டும் சொன்னதுனாலேயே மத உரிமையை அது வந்து பாதிக்குதா அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனா அதே நேரத்துல நீங்க வந்து உண்மையிலேயே இதுல பாதிக்கப்பட்டிருக்கீங்க, யாராவது இது இந்த இதுல பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து இன்ஜூரி கிளைம் பண்ணுங்க கோர்ட்ல, என்ன பாதிப்புன்னு சொல்லுங்க. அதனால அப்படி சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பா நீங்க வந்து உங்க கம்ப்ளைண்ட் அமெண்ட் பண்ணி நீங்க ஃபைல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது கோர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் தீர்ப்புல. அவங்க அதை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல இண்டோ அமெரிக்கன் ஃபவுண்டேஷனும் மற்ற ஒரு எட்டு இண்டிவிஜுவலும் சேர்ந்து இன்க்ளூடிங் ரமணா அண்ட் சுந்தர் ஒரு அப்பீல் ஃபைல் பண்றாங்க இந்த சிஆர்டிக்கு எதிராக. அதே நேரத்துல இதுக்கு முன்னாடி இந்த குமார் வெர்சஸ் சிஎஸ்யூ கேஸ் பார்த்தோம் இல்லையா, அதோட தீர்ப்பும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துருது. அதுவும் வந்து ஃபெடரல் கோர்ட் வந்து சிஎஸ்யூ பண்ணது கரெக்ட் தான், caste discrimination ஒன்று இருந்துச்சுன்னா அதை நம்ம இன்க்ளூட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் தீர்ப்பு வந்ததை தொடர்ந்து சிஆர்டி என்ன முடிவு பண்ணிதுன்னா சிஸ்கோ கேஸ்ல நம்ம சிஆர்டி வந்து ஒரு ஊழியர் வந்து காஸ்ட் ஜாதிய பாகுபாடுல பாதிக்கப்பட்டா காப்பாற்றணுமே தான் ஒழிய இந்து மதத்துக்கும் ஜாதிக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்றத நிறுவுறது எங்க வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் லைனையும் இந்த இந்து மதம் தொடர்பான லிங்கையும் அவங்க எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அமெண்ட்மெண்ட் ஃபைல் பண்ணிடுறாங்க. எங்களுக்கு நான் எங்களுக்கு it's not our burden, இது எங்க வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃபைல் பண்ணிடுறாங்க. அதோட அந்த செகண்ட் ஃபேஸ் வந்து முடிஞ்சது. ஸோ இப்போ மூணாவது ஃபேஸ்ல தான் முக்கியமான டெவலப்மெண்ட்ஸ்லாம் நடக்குது. எஸ்பெஷலி ஆஃப்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிட்டத்தட்ட இந்த கேஸ் வந்து ஒரு ஒன்றரை வருஷமா பெரிய டெவலப்மெண்ட்லாம் இல்லை. ஒரு பெரிய டெவலப்மெண்ட் எப்போ வருதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல வருது. ஆனா அந்த டெவலப்மெண்ட்டுக்கான தொடக்கம் எங்க இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சிஆர்டி என்ன கேட்கறாங்கன்னா சிஸ்கோட்ட, ஜாதி எங்கேயுமே நீங்க ஆரம்பத்துல கேட்டீங்களா அமெரிக்கால ஜாதி எப்படி இருக்கு, இண்டிவிஜுவல்ஸ் எப்படி இருக்காங்கன்னா, ஜாதி எப்பவுமே இதுதான் ஜாதி அப்படின்னு ஜாதி வராது. நிறைய கேள்வி கேட்பாங்க, நீங்க என்னன்னு பார்ப்பாங்க, அப்புறம் அதுல ஒரு உங்களை ஒரு பக்கெட்ல போடுவாங்க, அப்புறம் எக்ஸ்ட்ரீமா ஆனா டிஸ்கிரிமினேஷன் நடக்கும். இப்போ சிஸ்கோ என்ன சொல்லுதுன்னா, ஜாதின்றது நேர ஜா சிஆர்டி என்ன சொல்ற, ஜாதின்றது நேர ஜாதியா இல்லை, அது வந்து நிறைய விவாதங்களை தொடர்ந்து அது மேனிஃபெஸ்ட் ஆகுது. அதுல வந்து ஜாதியை பத்தி பேசலாம், மதத்தை பத்தி பேசலாம், நீங்க பாலிசியை பத்தி பேசலாம், ரிசர்வேஷனை பத்தி பேசலாம், இல்ல ஒரு தேசிய இஷ்யூவை பத்தி பேசலாம், எதை வேணாலும் பேசலாம். பட் அதுல வந்து எப்படி காஸ்ட் மேனிஃபெஸ்ட் ஆகுது அப்படின்னுன்றதுக்காக சிஸ்கோல எப்படி இந்த மாதிரி விஷயங்களை டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்றதுக்கான டாக்குமெண்ட் எங்களை கொடுங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேக்குறாங்க. ஆனா அந்த கேஸ்ல நிறைய நம்ம முதலே பார்த்தோம் இல்லையா, இது ஒரு ஆர்பிட்ரேஷன் போகணுமா வேணாமா, அப்புறம் இந்த மத்த தலையீடுகள் இதெல்லாம் தா- இருந்ததுனால அந்த டிஸ்கவரி ப்ராசஸ், அந்த தேடுதல் ப்ராசஸ் நடக்கவே இல்லை. சிஸ்கோவும் நாங்க தர முடியும் தர முடியாதுன்னு சொல்றாங்க. கடைசியில என்னதுன்னா கோர்ட்டு கொடுக்கணும்னு சொன்னோன்னா சிஸ்கோ என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்தோம்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூன்றரை லட்சம் டாக்குமெண்ட் இருக்கு, அதெல்லாம் நாங்க ரிவ்யூ பண்ணோம்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு எட்டரை கோடி ஒரு ஒன்பது கோடி இந்திய மதிப்புல ஆகுது, அதனால நாங்க அவ்வளவு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. கோர்ட் என்ன சொல்லிருது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, சரி நீங்க அவ்வளவு கொடுக்க முடியலனாலும் எதெல்லாம் முக்கியமா இருக்கோ, இந்த காஸ்ட்டை பத்தி ஒரு டிஸ்கிரிமினேஷனா இருக்கலாம், அன்டச்சபிலிட்டின்ற ஒரு வேர்டா இருக்கலாம், இல்ல ரிசர்வேஷன் இருக்கலாம். ஏன்னா பொதுவா அப்படிதான் ஆரம்பிக்கும். நீங்க ஒரு டீம்ல பேசிட்டு இருக்கும்போது நீங்க ரிசர்வேஷனுக்கு எதிர்ப்பா ஆதரவா அப்படின்னா எதிர்ப்பா இருக்கவங்க எல்லாம் ரொம்ப தைரியமா பேசுவாங்க, ஆனா ஆதரவா இருக்கிறவங்க ரொம்ப அமைதியா தான் இருக்க வேண்டியது இருக்கும். பட் நான் ஏகேசியோட நிலைப்பாடு என்னன்னா, அந்த அமைதி தான் பெரிய பிரச்சனையே. ஒரு பாலிசிக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம்னு சொல்றோம், அது கூட சொல்ல முடியல அப்படின்றது. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் கேட்கறாங்க. கோர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல கொடுக்குன்னு சொல்லிடுது. அதை ஒட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல அந்த குமாரும் சி சிஎஸ்யூ கேஸ்ல குமார் வந்து அப்பீல் பண்றாங்க ஃபர்ஸ்ட் இதுக்கு, அதுக்கும் ஃபைனல் தீர்ப்பு வந்துருது, இல்ல சிஎஸ்யூட பாலிசி கரெக்ட்னு. அப்புறம் கடைசியா ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஃபெடரல் நீதிமன்றத்துல ஹெச்ஏஎஃப்க்கு எதிராக சிஆர்டி வழக்கு போட்டதுல எந்த விதமான ஒரு ரிலீஜியஸ் ரைட்ஸும் மீறப்படலை. நீங்க சொல்ற மாதிரி இதுதான் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொல்றதுக்கான எந்த ஆதாரமும் எங்களுக்கு நீங்க நீங்க கொடுத்த மாதிரி தெரியல. அதெல்லாம் தாண்டி ஹெச்ஏஎஃப் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சிஆர்டிக்கு எதிராக தொடர்ந்த வழக்குல ஒரு தனி மனிதர் வந்து ஒரு ஜாதியினால பாதிக்கப்பட்டாருன்னா அதுல வந்து அரசு தலையிடக்கூடாது, அவரே அந்த யாருனால பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு எதிராக வழக்கு தொடங்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
இது கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, நம்ம இந்த நார்த் இந்தியாவில சொல்ற காப் பஞ்சாயத்து மாதிரியும் நம்ம ஊர்ல நடக்கிற அப்படியே ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரியும் தான் இது. ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாருனாலும் ஜாதினால ஒருத்தர் பாதிக்கப்பட்டாருன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணுங்க, அதுதான் அவங்க சொல்ல வருது. கோர்ட்டுன்னு சொல்லிருந்தா அதெல்லாம் முடியவே முடியாது. எப்போ ஒருத்தர் ஒரு விஷயத்தினால ஜாதியோ மற்ற விஷயத்தினால பாதிக்கப்படுறாரோ அதோட அரசு துறை துறை வந்து தலையீடு தேவைப்பட்டால் தேவை இருந்தால் தலையிடும். அதனால அ நீங்க வந்து அது செல்லாதுன்றாங்க. ரெண்டாவது நீங்க கேட்ட மாரி, நீங்க வந்து எல்லா இந்துக்களான எல்லா இந்துக்களுக்குமான பிரதிநிதியா அப்படின்னு நீங்க கிளைம் பண்றீங்க. ஆனா அப்படி நாங்க எதுவுமே பார்க்கல. அதுக்கு நீங்க குடுக்குற சான்று என்னன்னா, ஹெச்ஏஎஃப் என்ன சான்று குடுக்குறாங்கன்னா, ஒரு ஐயாயிரம் பேருக்கு நாங்க இமெயில் அனுப்புறோம் அமெரிக்கா முழுவதும். அதுல எங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு பேரு நிதி வழங்குறாங்க. அதுதான் அ- அதை ஒட்டி தான் நாங்க எங்க ம- மத்த வேலைகள்லாம் செய்யறோம் அப்படின்னு சொல்றதுக்கு, அதில் ஒரு பெரிய நீங்க அதை அதை மட்டுமே எடுத்து நீங்க ஒரு பெரிய எல்லா இந்துக்களுக்குமான பிரதிநிதியா நாங்க சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனா இந்த ஐநூறு பேர் தான் இவங்களுக்கு கொடுத்தாலும் அதுல என்ன அப்படின்னா, அஹ், சில இன்சிடென்ட்ல ஒரே ஒருத்தர் ஒரே சிங்கிள் பேமெண்டா ஒரு மில்லியன்லாம் ஹெச்எஃப்க்கு டொனேட் பண்ணிருக்காங்க.
ஓ.
Single payment. இன்னொருத்தர் வந்து ஒரு four hundred and fifty thousand dollars, நாலரை லட்சம் American dollar single single payment.
ஓ.
இது வந்து ஒரு பத்து லட்சம் அமெரிக்கன் டாலர் சிங்கிள் பேமெண்ட். அப்ப ஏன் அப்படின்னா அவங்களுடைய என்ன என்னன்னா, இங்க ஒரு ப்ரிடாமினன்ட்லி ஒரு எக்கனாமிக்கல் சோசியல் அட்வான்டேஜியஸ் இந்தியாவில் உள்ள பேக்ரவுண்ட்ல இருந்து இங்க வர்ற சோ கால்டு அப்பர் caste ஒரு அப்பர் கிளாஸ் ஒரு இந்துத்துவோட ரெப்ரஸன்டேட்டிவா இருக்கா எப்படி இருக்க முடியுதுன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ கோர்ட் அதையும் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. மூணாவதா இம்பார்ட்டன்டா கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹெச்ஏஎஃப் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்க வந்து எங்களுடைய நேரம் எங்களுடைய பணத்தெல்லாம் இந்த வழக்குக்காக செலவழிச்சிருக்கோம், அதனால இப்படி ஒரு ரெப்ரஸன்டேஷன் எங்களுக்கு பாசிபிள்னு சொன்னா கோர்ட்டுன்னு சொல்லிங்கன்னா, நீங்க இப்படி ஒரு ஒருத்தரும் நாங்க வந்து எங்களுடைய பாலிசிக்காக வழக்கு காசு செலவு பண்றோம், அதனால எங்களுக்கு இதுல உரிமை இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஃபெடரல் பாலிசியை கூட எங்க அமெரிக்கால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. எல்லாரும் எதையாவது கொண்டு வருவீங்க, அதனால அதெல்லாம் அதெல்லாம் முடியாது. நீங்க இந்த வழக்குனால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, இதுதான் பாதிப்புன்னு கிளியரா சொல்லுங்க, அதுக்கு என்ன ரெமெடியோ கோர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி.
சார், அதே மாதிரி இப்போ இந்தியாவுல வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா அது சட்டமாகவே மாற்றப்படும். அடுத்தடுத்த தீர்ப்புகள்ல இதுக்கு முன்னாடி கொடுத்த தீர்ப்பை வந்து ரெஃபரன்ஸா பார்க்கப்படும். இப்போ இந்த ஜூலை பதினெட்டுல கொடுத்த இந்த தீர்ப்புல வந்து முக்கியமான சட்ட புள்ளிகள் என்னவா இருக்கு?
முக்கியமான சட்டப்புள்ளினா, ஜாதிய பாகுபாடு நடந்தா அரசு தலையிடும். ரெண்டாவது, எந்த ஒரு இந்துத்துவ அமைப்புகளோ மற்ற அமைப்புகளோ இதை வந்து ஜாதிய பாகுபாடுக்கு எதிராக ஒரு அரசு செயல்படுறத மத உரிமையில தலையிடுறது அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே சார். இப்போ அதே மாதிரி இப்போ இந்த தீர்ப்பானது வந்து இப்போ அமெரிக்கால இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகங்களா இருக்கட்டும், இல்ல ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவர்களுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு இருக்கும்? இப்போ கலிபோர்னியா அப்படின்ற இந்த ஒரு மாநிலத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு. இது வரும் காலங்கள்ல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐம்பது மாகாணங்கள்லயுமே இது பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த மாதிரியான ஒரு சட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்ப அமெரிக்கா முழுவதும் ஜாதிய பாகுபாடுக்கு எதிராக ஒரு எக்ஸ்பிளிசிட்டா சட்ட சட்டம் இருக்கானா இல்ல. சியாட்டல்ல மட்டும்தான் இருக்கு. சியாட்டல்ல சாமா ஷாவந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்களும் இந்திய வம்சாவளி இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ஒரு சிட்டி லெவல்ல ஒரு ஒரு ஆர்டின ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. அதுதான் சவுத் ஏசியாவை கடந்து வர்ற ஒரு முதல் சட்டம். கலிபோர்னியால வந்து அதை ட்ரை பண்ணாங்க. ஆயிஷா வஹாப்னு இங்க இருக்கிற ஒரு அ மாநில மேலவை உறுப்பினர் செனட்டர் இங்க ட்ரை பண்ணாங்க. அது கடைசியில போய் கவர்னர் வீட்டோ பண்ணிடுறாரு. அந்த கவர்னர் வீட்டோ எப்படி பண்றாருன்னா, அ இந்த இந்துத்துவவாதிகள் ஒரு லாபி பண்ணி, ஈவன் அலிஜிலி கமலா ஹாரிஸ் கூட அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு வாஷிங்டன் போஸ்ட் எழுதி, அப்படிதான் வீட்டோ ஆகுது. ஆனா அவர் வீட்டோல என்ன சொல்லிடுறாருன்னா, ஜாதி ஜாதின்னு தனியா கலிபோர்னியா சட்டத்துல இல்லைனாலும் அது அது வந்து இன்க்ளூடடா இருக்கு ஆன்செஸ்ட்ரி மத்த நேஷனாலிட்டி இதுல. அது வந்து ப்ராடா தான் நீங்க பார்க்கணும் அந்த கலிபோர்னியா சட்டத்தைன்னு சொல்லிடுறாங்க. ஆனா இந்த வழக்கை தொடர்ந்து, இந்த நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து மற்ற மாநிலங்கள் எப்படி இதை எடுக்கும் அப்படின்றது ஒரே ஒரு அடுத்த இனிஷியேட்டிவ் என்னன்னா, இதை கலிபோர்னியா எப்படி ஆயிஷா வஹாப்பை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி நியூயார்க்ல வந்து ரெண்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வந்து ஜாதிக்கு எதிராக ஒரு சட்டம் வேணும் நியூ நியூயார்க் மாகாணத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம அது அது எப்படி போகுதுன்னு பார்க்கணும். இது இது மாதிரி வழக்குகள் மற்ற மாநிலங்கள் முயற்சி பண்றதை வச்சு அப்புறம் கடைசியா தான் ஒரு ஒன்றிய சட்டம் வரும்.
Okay sir, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்கினி ஆய்வுல வந்து எழுபத்தி ஏழு சதவீத இந்திய அமெரிக்கர்கள் வந்து சாதி எதிர்ப்பு சட்டங்களை ஆதரிக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்.
இப்போ ஒரு பக்கம் வந்து அந்த அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த மேல் வர்க்கத்துல இருக்கிறவங்க அந்த லாபியை பயன்படுத்தி அந்த சட்டங்களை வந்து வீட்டோ பண்றாங்கன்னு சொல்றீங்க. பட் இங்க ஒரு பெரும்பான்மையான ஒரு பாப்புலேஷன் வந்து சாதி எதிர்க்கிறாங்கன்ற போது இது எப்படி சார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
ம். ஆமா, அதுதான் நான் நல்லா நான் கரெக்டா கேட்டீங்க, நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஸோ இந்த ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் எப்படி ஒரு நேரேஷனை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிற காசு மற்ற மீடியா பலத்தெல்லாம் வச்சு தங்களுடைய தங்க தாங்க சொல்றதான் இந்திய கலாச்சாரம், தாங்க சொல்றதான் இந்தியர்கள் மனப்பான்மை அப்படின்னு ஒரு பெரிய ஒரு மாயத்தை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை அதை வந்து ஒரு சின்ன அளவுக்கு பெரிய ரிசர்ச், ஒரு சின்ன அளவுக்கு தான் மற்றவங்க எல்லாம் இல்லை அப்படி இல்லை இந்தியன்ஸ் ஒட்டு இந்தியா இப்ப இந்தியாவே எடுத்துட்டீங்கனாலும் ஜாதிய பாகுபாடு, கொலைகள், ஜாதிய வன்முறை நடக்க தான் செய்யும். நீங்க அதை யாரு பண்ணுவா அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு சொசைட்டிலயுமே ஒரு அஞ்சு பர்சன்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒரு மேக்சிமம் மூணு டு அஞ்சு ஆறு அது அவ்வளவுதான் பண்ணுவாங்க. மீதி டாமினண்டா தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து தலையிடாம இருப்பாங்க ஒழிய ஒருத்தரை வந்து ஜாதி ரீதியா தான் டெய்லி நடத்துவாங்கன்னு சொல்லவே முடியாது. அப்படி நட அப்படி ஒரு சொசைட்டி இருந்துச்சுன்னா அப்படி ஒரு சொசைட்டி ஃபங்க்ஷனே ஆக முடியாது, எப்பயோ இல்லாம போயிருக்கும் இல்லையா? ஆனா இவங்க வந்து அப்படி ஒரு ஒரு இதை கிரியேட் பண்றாங்க, தாங்க தான் இந்துக்களோட ரெப்ரசன்டேட்டிவ், தாங்க சொல்றதான் இந்து மதம் அப்படின்னு. அப்ப நிறைய ரிசர்ச் வரும்போது இந்த கார்னியோட ரிசர்ச் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் வருது, இருபத்தி நாலுலயும் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த ரிப்போர்ட்ல வந்து எழுபத்தேழு சதவீதம் பேர் வந்து ஆமா அமெரிக்கால ஒரு ஜாதிய பாகுபாடுக்கு எதிராக சட்டம் வரணும்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்கன்னா, சிஸ்கோ இருந்த வரைக்கும் இந்த ஜாதிய பாகுபாடுகள் ஒரு இண்டிவிஜுவல் லெவல்ல, ஒரு கம்யூனிட்டி லெவல்ல அப்படிதான் நடக்குது. ஒரு தனி மனித ஒருத்தர் பாதிக்கப்படலாம். இப்போ ஏகேசி வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல டெஸ்டிமோனிஸ் கலெக்ட் பண்ணும். அதுல ஒரு ஒரு சிம்பிளான ஒரு இன்சிடென்ட் என்னன்னா, ஒரு பொண்ணு வந்து இன்னொரு தமிழ் சங்கத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு ஃபோன் பண்றாங்க. இவங்க வந்து ஒரு அ ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் இருக்காங்க. ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது, அந்த எதிர் எதிர்முனையில இருக்கிறவரு நமஸ்காரம்னு சொல்றாரு. இவங்க வந்து ரொம்ப எதார்த்தமா இவங்க இவங்களுக்கு அந்த வார்த்தை வந்து ரொம்ப ரிலேட்டட் கிடையாது இல்லையா? பரிச்சயமான வார்த்தை கிடையாது. அதனால இவங்க வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்டன் ஆயிடுறாரு. இந்த வணக்கம்ன்றத கேட்டோனே. கேட்டா அது வரைக்கும் முன்னாடி அவங்க மத்த சாட்லலாம் அவர் ரிசப்டிவா இருக்காரு. ஓ, என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்னு கேட்கிறவரு. இவங்க வந்து பார்ப்பனர் அல்லாதவராக இருந்தாலும் இவங்க பேர் வந்து கொஞ்சம் சோகால்ட் அப்பர் caste ஒரு பேர் மாதிரி. அப்புறம் அவர் வந்து போன்ல அவர் பேசுற தோணையே மாறுது. சரிப்பா முடிஞ்சா பண்ணுவோம், முடிஞ்சா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து எப்போ வருதுன்னா, இந்த சிஸ்கோன்னு ஒன்று வந்த பிறகு தான் வருது. சிஸ்கோன்னு வந்த பிறகுதான் ஏகேசி டெஸ்டிமோனி கலெக்ட் பண்ணுது. சிஸ்கோன்னு ஒன்று வந்த பிறகுதான் ஒரு ஆயிரம் பேர் சைன் பண்ணி அமெரிக்காவில் உள்ள கார்பரேட்ஸுக்கெல்லாம் இமெயில் பண்றாங்க, நீங்க வந்து ஜாதியை உங்க வந்து உங்க பாலிசியில சேருங்க அப்படின்னா. இப்போ இந்த இந்த ஜென்ரேஷன்லாம் பாக்குறாங்க. இந்த ஜென்ரேஷன்லாம் பார்த்து இந்த ப்ரிடாமினன்ட் எழுபத்தி ஏழு பர்சன்ட்ல வந்து இங்க இங்க அமெரிக்கால பிறக்கிற பசங்க இருக்காங்கல்ல, செகண்ட் ஜென்ரேஷன் இமிகிரண்ட்ஸுக்கு பிறந்த பசங்க, அவங்க வந்து ஆமா இதுல ஏதோ ஒரு தப்பு இருக்கு, அவங்க ப்ரிடாமினா இது எதுக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அதுதான் இப்போ ஒரு பெரிய ஜாதி எதிர்ப்பாளர்களுக்கு ஒரு பலம், ஒரு இந்த இந்துத்துவாதிகளுக்கு பெரிய பலவீனமான செக்ஷன் அதுதான்.
ஓகே, இந்த தீர்ப்பின் மூலமாக சாதிய எதிர்ப்பு இயக்கங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சதா நம்ம எடுத்துக்கலாமா சார்?
ஆமா, பெரிய நம்பிக்கை. ஜாதி எதிர்ப்பாளருக்கு ஒரு பெரிய, அந்த அமைப்புகளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. அதே நேரத்துல ஒரு ஜாதினால பாதிக்கப்பட்டு எதுவுமே பேச முடியாம இருக்காருல்ல, அவங்களுக்கும் பெரிய நம்பிக்கை. அமைப்புகளுக்கு மட்டும் இல்ல, இண்டிவிஜுவல்ஸுக்கும் பெரிய நம்பிக்கை.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் மிக பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி விஷா.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Yasko Shirts and Dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.